Hi all, welcome to TnpscKattral channel. குற்றியலுகரம் பார்க்கலாம் இன்னைக்கு. குற்றியலுகரம், லுகரம்னா என்னன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு பிரிச்சு எழுதலாம். அதாவது உகரம்ங்கிறது என்ன லெட்ரு? உகரம் தன்னுடைய ஒரு மாத்திரை அளவுல இருந்து அரை மாத்திரையாக அளவுக்கு குறைந்து ஒலிக்கும். அதாவது எந்தெந்த இடத்துலனா 6 வல்லின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது மீது ஏறி வருகின்ற உகரம், அதாவது வல்லின எழுத்தோட சேருகின்ற உகரம் சொல்றோம். அப்ப வல்லின உயிர்மெய் எழுத்து என்னென்ன? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு இல்லையா? அது கூட உகரம் சேரும்போது எப்ப இக்கு கூட்டல் உ அப்படின்னு சேரும்போது கு ரு அப்படின்னு வரும். இந்த 6 எழுத்துக்களை தான் குற்றியலுகர எழுத்துக்கள்னு சொல்லுறாங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னா வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம்னா இந்த பேர்லயே இருக்கு பாருங்களேன், வல்லின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? வல்லின எழுத்துக்கள் என்ன? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு. இந்த இதுக்கடுத்து வர்ற குசுடுதுபுரு வந்துச்சுன்னா அதுதான் வந்து வன்தொடர் குற்றியலுகரம். இந்த குசுடுதுபுருல ஏதேனும் ஒன்று வரும். எடுத்துக்காட்டு இப்ப பாருங்க, பாக்கு அப்படிங்கும்போது இக்கு வருது, இக்கு கூட இந்த கு அப்படிங்கிற எழுத்தும் போது இத்து வருது. இது மாதிரி வல்லின எழுத்துக்கு பின்னாடி ஒரு குசுடுதுபுருல ஏதாவது ஒரு லெட்டர் வந்துச்சு, அதான் தொடர் குற்றியலுகரம். உகரம்னா மெல்லின எழுத்து, மெல்லின மெய் எழுத்துக்கள் என்னென்ன? ஞன, நமன, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்ம, இன்னு. இதுக்கப்புறம் ஒரு மெல்லின மெய்க்கு பின்னாடி இந்த குசுடுதுபுருல ஏதேனும் ஒரு லெட்டர் வரும். அப்படி வந்துச்சுன்னா அது மென்தொடர் குற்றியலுகரம். இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்? ஞனன, நமன. அதுக்கப்புறம் என்ன எழுத்துக்கள் வந்திருக்கு பாருங்க, கு, சு, டு, கு, ரு. இந்த மாதிரி குசுடுதுபுருல ஏதாவது ஒரு எழுத்து வரும். மெல்லின எழுத்துக்கு அடுத்தது குசுடுதுபுருல ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அது மென் தொடர் குற்றியலுகரம். இதே இடைத்தொடர் குற்றியலுகரம்னா என்ன? இடையின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இடையின மெய் எழுத்துக்கள் என்னென்ன? எரள, வளல. அந்த ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. இதுக்கு அடுத்து குசுடுதுபுருல ஏதேனும் ஒரு எழுத்து வரும். எடுத்துக்காட்டு இங்க பாருங்க, மூழ்கு தொடர் குற்றியலுகரம். அடுத்தது நம்மளுக்கு ஆயுத தொடர் குற்றியலுகரம். அக்குக்கு அடுத்தது குசுடுதுபுருல வரும். எடுத்துக்காட்டு எஃகு தொடர் குற்றியலுகரம். அடுத்து நம்ம பார்க்க போறது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர்னா ஒரு தனி நெடில் என்ன வரும் உங்களுக்கு? தனி நெடிலுக்கு அடுத்தது ஒரு குசுடுதுபுரு வரணும். அதாவது இது 2 எழுத்து மட்டும்தான். அந்த நெடில் தொடர் எத்தனை எழுத்துல வரும்? 2 எழுத்து மட்டும்தான் வரும். அதாவது ஒரு தனி நெடில் எழுத்து வரும், அதுக்கப்புறம் குசுடுதுபுரு வரும். இங்க பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம். அதுக்கு அடுத்தது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர்னா என்ன? ஒரு உயிர்மெய் எழுத்து. அதாவது கரடு அப்படிங்கும்போது இங்க என்ன நம்மளுக்கு வரும்? இரு கூட்டல் ஆ, கையிறு அப்படி ஒரு உயிர் எழுத்து இருக்கு இல்லையா? ஒரு உயிர் எழுத்துக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த குசுடுதுபுருல ஏதாவது ஒரு லெட்டர் வந்துச்சு அப்படின்னா இது உயிர் தொடர் குற்றியலுகரம்.